அவர்கள் சுத்தமான வார்த்தை, நீண்ட தூரம் நீண்ட காலங்கள். ஓகே ஓகே, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு சொல்லியிருக்காங்க. உங்களை வாழ்த்துவதற்கு என்னிடம் வயது இல்லை, ஆனால் வாழ்த்துகிறேன். தலையில் ஒரு கிரீடம் உள்ளது. ஓகே, தலையில் ஒரு கிரீடம் உள்ளது. அந்த கிரீடம் எடுத்து வைத்து, அந்த கிரீடம் எடுத்து வைத்து அப்படின்னா என்னது? அந்த கிரீடம் எடுத்து வைத்து பேசுகிறீர்கள். அந்த கிரீடம் எனக்கு இருக்கு, அதை எடுத்து வச்சுட்டு பேசுறீங்கிறீங்களா? ஓகே, அதை எடுத்து வச்சு பேசுறீங்க. மலைத்துளிகளில் போன்ற சுத்தமான வார்த்தை, நீண்ட தூரம் நீண்ட காலங்கள், மிக்க சந்தோஷம். நிஜமாலுமே நீங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். நீங்க எழுந்த கமெண்ட் இப்படிதானே இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லாத்துக்குமே தலையில ஒரு கிரீடம் இருக்கு. எனக்கு நான் ஒரு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு நான் இல்லாம அந்த கிரீடத்தை இறக்கி வச்சுட்டு எப்பவும் போலே ஒரு நல்ல பிள்ளையா மலைத்துளி, சுத்தமான மலைத்துளி போல பேசுறேன் அப்படின்னு தானே சொல்றீங்க. கரெக்டா யூகிக்கிறேன் நான். சொல்லுங்க கார்த்திக்மா. கண்ணன் பல்பு. ஆமா. ஐயப்பன் ஐஏஎஸ், நீங்க ஒரு வீடியோல நம்பர் 1 டோல்கேட் பெட்ரோல் பங்க் தெரியுது, நீங்க திருச்சியில் எந்த ஏரியா அப்படின்னு மாமா கேட்டிருக்காங்க. ஐயப்பன் மா அடியேன் பிரபு ஓம் நமோ நாராயண வந்து என்னோட மாமா தான். சொல்லுங்க, நீங்க எந்த ஏரியா சொல்லுங்க. நாங்களும் திருச்சி தான். கண்ணியன் ஹாய் சாமி. பலராமன் சோக வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க ஹாய் சூப்பர் வாருங்கள் வணக்கம். பல்ல காட்டாத. மரிய செல்வம் அவர்களே, ஏன் நீங்க வந்து என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் வந்துட்டு நீங்க யார் என்னன்னே எனக்கு தெரியாது. நீங்க போடுற கமெண்ட்ஸ் எல்லாமே நான் வந்து டெலீட் பண்ணிடுவேன். நீங்க ஏன் வந்துட்டு நீ பல்ல காட்டாத, நீ அது பண்ற, நீ இது பண்ற, ஏன் நீங்க வந்து என்னை வந்து நீங்க வந்து சுட்டி காமிச்சிட்டே இருக்கீங்க? நான் வந்து எனக்கு பல்லு இருக்கு, அதனால நான் காமிக்கிறேன். பல்லு இல்லைன்னா உங்களால காமிக்க முடியலன்னா நான் என்ன பண்ண முடியும் மரிய செல்வம் அவர்களே, சொல்லுங்க. ஆனா நீங்க இதெல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்தா நீங்க ஏதோ எனக்கு தெரிஞ்சவங்க, ஏதோ என்னை பார்த்திருக்கவங்கள மாதிரி தான் தோணுது. ஏன் இப்படி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் அப்படி மாதிரி கமெண்ட் கொடுக்குறீங்க? உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க மரிய செல்வம் அவர்களே, சரியா? நீ பல்ல காமிக்காத, நீ அப்படி, நீ இப்படி, இதெல்லாம் உங்களை வந்து சொல்ல சொல்லலை, சரியா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்கலையா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாட்டு போயிட்டே இருங்க, சரியா? நீங்க எப்போ வருவீங்கன்னு நினைச்சேன், ஆனா இன்னைக்கு மாட்டிட்டீங்க. நீங்க போடுற கமெண்ட் எல்லாத்தையும் நான் டெலீட் பண்ணிட்டே இருக்கேன். எனக்கு பல்லு இருக்கு காமிக்கிறேன், உங்களுக்கு பல்லு இல்லையா? வாயை க்ளோஸ் பண்ணிட்டு உங்க வேலையை பாருங்க. ஓகே, தமிழ் புலவர் போல அழகு அழகு வித்தியாசம் சொல்கிறீர்கள். ஆமா மாணிக்கம், நம்ம தமிழ்நாடு அல்லவா, கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும் இல்ல அண்ணா. மாணிக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா மாணிக்கம் அண்ணா? வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க? வாங்க சசி தொங்க வணக்கம். நல்லா இருக்கேன் சாமி, நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியா நீங்க? சரி சரி, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பலராமன் அவர்களே, சரியா? மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள், உங்கள் சிரிப்பு மிகவும் அருமை மேடம். மிக்க நன்றி ஆறுமுகம் அவர்களே, வளத்துடன் வாழ்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஆறுமுகம், சரியா? எனக்கு இன்னும் 1,00,000 சப்ஸ்கிரைப் வர்றதுக்கு வந்து 25,000 சப்ஸ்கிரைப் எனக்கு தேவைப்படுறீங்க. கண்டிப்பா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சிறிது நேரம் உங்கள் live தேடி தேடி எனக்கு வயசாகி போயிடுச்சு. மாணிக்கம் அண்ணா ஏன் அப்படி? என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் இருக்கு பார்த்தீங்களா? என்னோட வீடியோஸ் வந்து வருது பார்த்தீங்களா? நீங்க அதை என்னோட வீடியோஸ் எப்ப பார்க்குறப்பலாம் நீங்க வந்து ஒரு லைக் குடுத்துருங்க. லைக் குடுத்துட்டே வந்தீங்கன்னா, அடுத்து என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் வரும். வந்தோனே அதுல நீங்க டச் பண்ணி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா, அதுல கீழ பார்த்தீங்கன்னா ஒரு லோகோ இருக்கு பார்த்தீங்களா? எப்படி சொல்றது அப்படின்னா, இங்க பாருங்க. இப்போ வந்து என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து போயிட்டு இருக்கு இதுல. இதுல ஷார்ட்ஸ் வீடியோ போது பார்த்தீங்களா? என்னோட லோகோ, என்னோட ஃபோட்டோ இருக்கு பார்த்தீங்களா? இத தொட்டீங்கன்னா லைவுக்கு வந்துருவீங்க. இது வந்து நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சது இது. உடனே வந்து நீங்க லைவுக்கு வந்துருவீங்க. இங்க பாருங்க, உங்களோட கமெண்ட் தெரியுது பாருங்க மாணிக்கம் அண்ணா. அந்த மாதிரி வந்துரும். நீங்க வந்து என்னோடத தேடலாம் கஷ்டப்படாதீங்க. இது மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோஸ் நீங்க வீடியோஸ் எந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருந்தாலும் அந்த ஸ்க்ரீன்ல இப்படி வருது இல்லையா? இதுல வந்து என்னோட லோகோ, என் ஃபோட்டோ இப்படி தொட்டீங்கன்னா டைரக்டா வந்து உங்களுக்கு லைவுக்கு வந்துரும். சரியா? நீங்க கஷ்டப்படாதீங்க மாணிக்கம் அண்ணா. அக்கா நன்றி, விடைபெறுகிறேன் என்று உங்கள் அன்புடன் கார்த்திக். இல்ல கார்த்திக் ரொம்ப சோசனி தங்கம். கிளம்புறியாடா கார்த்தி? சரி சாமி, நாளைக்கு வா. அது கனகாம்பரம் பூ அல்ல, இது பேப்பர் பூ. இது உண்மைதானே Harini? ஆமா ஆமா, கண்டுபிடிச்சிட்டீங்க ரகு. அப்படியோ கண்டுபிடிச்சிட்டீங்களே. இந்த அழகு பொழியும் வேலை நேரத்தில் இல்லையே சகோதரி. நான் நினைக்கிறேன் உணர்வுகளுடன் பேசுகிறோம் என்று நினைப்பு தான் இந்த அழகுக்கு காரணம்னு. சரியா சகோதரி? திருப்பூர் முருகேசன். கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் முருகேசன், நீங்க சொல்றது முற்றிலும்.